எத்தனை ஆண்டு காலமாக இந்த நாட்டை சீர சிறப்பு எதுக்கு மாலை போட்ட?
செத்த பேர் போடுவாங்களோ போட மாட்டாங்க தான் போட்டோம். உயிரா இருக்க சொல்லு.
உன் மாலை யாருடா வேணும்? மடே போறாங்க.
அம்மா
என்னை விட்டு போயிட்டாரடா, என்னை கொண்டு வந்த ஐயா.
என்ன பண்ண சொல்ற? போட்டு போ, போட்டு போம்மா.
அவரை பிரித்து அவரை மறந்து எப்படி நான் வாழ்வேன்?
போ, பதினாறு நாள் கழிச்சு பாருங்க.
ஏய் ஏய் வாடா, நம்பிக்கை துரோகிடா நீ. நான் செத்தா கூட மாலை எடுத்து வராது நீ. மடையே.
நீ கண்ணு மூச்சுன்னு பார்த்துக்கினா இருக்க போற, கண்ணாடி போட்டியில கம்முன்னு பல்ல கலக்கிட்டு படுத்து கிடக்க போற.
ஏய் ரெண்டு பக்கம் இருக்குது கண்ணு.
நாங்க வேன் எடுத்துக்கிட்டு வந்து சும்மா சாக்கு போட்டு அப்புறமா ஊத்தி பாலிக்கு குடிப்போம்.
அப்படியா?
எப்பா
அரை விடுவோம் ஒரு பையன்.
மன்னர் செத்துட்டுக்கிறாரா?
ஐயோ டேய்
எந்த பாடு கொண்டானோ அவனுக்கு எய்ட்ஸ் வருமோ? அவன் என்ன செஞ்சா? ஓ, நம்ம தான் கொண்டோமா?
வாங்க, யாருக்கும் தெரியாது.
எப்பா என் சீமா, என் ராஜா, எப்பா மதியானம் போன் பண்ணின்னா ஒரு நாடகம்னு கேட்டியாப்பா? நீ சாவறதுக்கு தான் கேட்டியோ? யா ராஜாவே ராஜாவே, யா ராஜா இல்ல ஊருல. போயப்பா நானு வந்து நின்னதோ இல்லையோ, எல்லா கூட்டத்துல இது சாப்பாடு இடம் எங்கன்னு தெரியல. இவன் இறங்கி எங்களுக்கு முன்னாடி போய் ரூம் உள்ள ஓடுறான். ஊரு சோறுனா போதும், ஒரு நைட்டு கூட வீட்டை தங்க மாட்டியாப்பா நீ? நீ வீட்டை தங்க மாட்டியாப்பா? இந்த மழையில கூட பஸ்ஸில் நவுந்து நவுந்துக்கிட்டு வந்தியாப்பா நீ? யார் ராஜா உனக்கு எப்படிடா யம வந்தான்? ஆ
மூக்க சீனி கீழே தானே போடுவாங்க. என்ன பாயசமா?
போயா போறா போயம்மா, இது நம்ம மூக்கு நம்ம சளி.
இது நம்ம மூக்கு நம்ம சரி.
மூக்குதான் அது யாரு?
இத கீழே சிந்தி போட்டா கொரோனா வரும், இல்லைன்னா காக்கா தூக்கி போடும். ஆ
ஏய் ஏய் ஏன் வாட்டமா சாப்பிடுற?
ஐயோ, நானாவது மூக்கு சரிக்கு தானே சாப்பிட்றேன்.
கீழே போற.
பின்னாடி போனவங்க என்னென்னவோ சாப்பிட்றாங்க.
அது அவங்க சௌகரியம். உனக்கு ஒன்னா நீ போ.
எப்பா வச்சதை எப்படியே சாப்பிட்டுக்கிறாங்களப்பா.
காலி பண்ண தேடி போ.
ராஜா, நான் எத்த நினைப்பண்டா, நான் எத்த மறைப்பண்டா. எப்பா உனக்கு தெரியாத கணக்கு போறத மறைக்கத்தான் நானு. எல்லாரையும் உட்கார வச்சு தலைவாழ இலை. இந்த ஆளு முன்னாடி ஒன்னான நல்ல இலைய வாங்க கூடாது, சின்ன இலைய எடுத்து போட்டுக்கிறாங்க போல. எம்மா சின்ன இலையாக்குதுன்னு கையை விட்டு கீழ்த்துக்கலாமா வாழை இலைய? உள்ள வாழை இலைக்கு சண்டை வச்சானே எப்பா நீ சாவறதுக்கு தான் வச்சோம். யார் ராஜா உனக்கு எப்படிடா ஏமா வந்தா? அண்ணன் குட்டியில சாப்பாடு வாரி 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 வச்சாங்களே, உன் அங்கத்துக்கு பத்தலையப்பா. அந்த பேசனோடு சோத்த வாரி போட்டுக்கிடியப்பா. அந்த பேசனோடு சோத்த வாரி கொட்டிக்கின சாம்பார் பக்கெட்டிய பார்த்து ஓடின மூட்டி தொப்புல விட்டு போட்டு பையன் கோழிக்கறி இல்லையான்னு கேட்கறா. அம்மா ஊரு ஊரா கோழிக்கறி சாப்பிட்றா. என் சாமியா உனக்கு சூத்த கலப்புலியோ கலப்புலியோ. ஆ கண்ணுல தண்ணி வரல பாரு, எச்ச தொட்டு வை. இதுக்கு தான் சாப்பிட சொல்ல தண்ணி போடுறா தண்ணி போடுறா, தண்ணி வந்த பத்தியா?
தல்மா தல்மா மாரி ஆசைடா.
அப்பா அம்மா நல்லா மப்டியில வாரி வைக்கிற மாதிரி மூணு கரண்டி வாரி வச்சாங்க இந்த கோழிக்கறி.
வேணா அதானா அதான்
வாரி நல்லா காராமணி கோதுற மாதிரி கோதனானே. ஐயோ நீ சாவறதுக்கு தான் கோதனியோ.
மூணு எல்லாம் அதேதான்.
ராஜாவே ராஜாவே. அம்மா அந்த நாயை ஓட்டுங்கம்மா ஓட்டுங்கம்மா. ஐயோ அதுக்கு பின்னால வந்து சின்ன தட்டுன்னு தெரியுமா? அப்பா, ஐயோ நீ எங்கட போற? நாய் வந்துட வாடா. என் ராஜா
நாய் போட்டு விடாத பின்னு பட்டாலும்.
அப்பா, நாலாவது சாப்பாட்டுக்கு ரசம் ஊத்துன்னு கேட்டியாப்பா.
என்னடா?
அந்த வேவாத முருங்காவ
ஏய்,
நீ எடுத்து எடுத்து முன்னுங்கறிய
நாலாவது சாப்பாட்டுக்கு
ரசம்
நாலாவது சாப்பாட்டுக்கு ரசம். அப்ப மூணாவது சாப்பாட்டு வரல என்னதான் சாப்பிடுறாங்க?
அந்த கோழிக்கறியை ஊற்றி மெச்சிருந்துக்கிறான் ஆளு.
சொல்லுடா.
அம்மா இந்த பெரிய எலும்பு தொண்டியில மாட்டிக்கினுக்குது. நாய் கவ
ஏ நல்லா காமிடா.
இதை உள்ள இறக்கிறதுக்கு ரசம் ஊத்துன்னு கேட்டாங்க. அவரு ரசம் ஊத்துறோம்னா கணக்கு பண கஷ்டமோ அவருக்கு என்ன மன கஷ்டமோ எத்தாந்து பக்தியோட சாச்சாரு. ஒரு வா வாரி வச்சா அம்மா ரசத்துல உப்பு இல்லப்ப. அம்மா உப்பு வாங்கியாரன்னு குடு குடுன்னு வெளியே ஓடியாந்தாங்க. இதா காட்டி கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு. கரண்ட் வர வரைக்கும் கம்முன்னு உக்காந்து இருந்தா இல்ல. ஐயோ அவன் வயிற்றுல மம்டி வச்சு கட்டும். அவனை சின்ன அம்மா பெரிய அம்மா போட்டு தூக்கி போவோம். சால்ட்டு உப்புன்னு பக்கத்துல இருக்கிற கோல மாவை வாரி சோத்துல கொட்டு. என் கோல மாவு கொட்டின சீமானே யாரு வீட்ட நடக்கும் அப்பா இது மாதிரியா? என் ராஜா இந்த பாவினா
அது ஓட்டுறான். டைம் ஆகுறாங்க.
நான் வந்த புதுசூல ஆ இ உ ஏ ஐ
யாரா?
ஓ அவுனக்கு
இவங்கெல்லாம் யாருமே கிடையாது சத்தமா.
இந்த பாவி நான் வந்த புதுசுல நான் வாசலிலே பேணு போட்டேன். அம்மா அந்த சாப்பாட்டை சாப்பிட்டு வயிற்ற கலக்கிச்சு அம்மா. எனக்கு வயிறு தெரியாது. இந்த பக்கம் ஒன்னா சாமி சுத்துது, இந்த பக்கம் போனா கொட்டை உள்ள ஆளு நின்னுங்கிறாங்க. நான் அந்த வீட்டு வாசல் முன்னாடியே பேணுட்டேன் அம்மா. என்னால அடக்க முடியல அம்மா. பக்கத்துல படுத்திருந்த அந்த பாவி சும்மா இருக்க கூடாதா? அந்த இந்த பையன் தூக்க கண்ணுல எழுந்து ஐயோ அத துவரம் பருப்பு ஒண்ணு என் சீமா நீ தொட்டு தொட்டு நக்கி பார்த்த, எப்ப நக்கி பார்த்த.
பம்மாண்டா ஐயோ.
அப்ப மாண்டாயோ, அப்ப மாண்டாயோ, அப்ப மாண்டாயோ, அப்ப மடிந்தாயோ. அடி
அங்கே கொஞ்சம் மோளாச்சு.
எப்பா எல்லாரும் சாவுக்கு அழற, உனக்கு என்னைக்குடா யம வருவான்?
எமனே வரமாட்டாடா.
சேட்டு எப்பா வந்து நிக்கிறியாப்பா? என் மகிழ்ச்சியாப்பா
சரி, மன்னரின் உயிரை அழைக்க வேண்டும்.
எப்பா.
மன்னர் மாண்டது எப்படி மாண்டார் என்று ஒன்றுமே புரியவில்லையே, மர்மமாக இருக்கிறது.
அமைச்சர்.